உறவுகளுக்கு வணக்கம். பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது பெருங்குடியில் ஓர் மிகப்பெரிய அசம்பாவித சம்பவம் நடந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். என்னன்னா, ஒரு பீகார் இளைஞர் தன் குடும்பத்தோடு தமிழகத்தில் தனது வாழ்வாதாரத்திற்காக வந்த அந்த நபர் தனது மனைவியை பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்படக்கூடிய ஒரு அசாதாரண ஒரு சூழல் நிலவி இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் கௌரவ் என்ற அந்த இளைஞர் அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார் சக பீகாரி நண்பர்களால். ஒரே மாநிலத்தை சார்ந்தவர்கள், என்ன ஒரு கொடூர புத்தி அவர்களுக்குள் வந்தது என்று தெரியவில்லை. ஒரு பெருங்குடியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கட்டிடத்துல அந்த பெண்ணையும் அந்த பெண்ணுடைய கணவர் 2 வயது குழந்தையும் தங்க வைக்கிறாங்க. ஆனா இவர் இதற்கு முன்பாக கௌரவ் என்பவர் ஏற்கனவே இங்கு ஒரு துணிக்கடையில வேலை செய்திருக்காரு. தமிழ்நாட்டில் வேலை செய்து விட்டு தமிழ்நாட்டில் அந்த வேலை எதுவும் கிடைக்கல, அவருக்கான வேலை கிடைக்கவில்லை என்றோடனே அவர் பீகாருக்கே சென்று விட்டார். பீகாருக்கு சென்றவர் சென்னையை சார்ந்த சிக்கந்தர் என்ற ஒரு நபரிடம், சிக்கந்தர் யார் என்று சொன்னால் அவரும் பீகார் மாநிலத்தை சார்ந்த ஒரு நண்பர் தான். அவர் இந்த கௌரவுக்கு நண்பராகவே இருக்கிறார். சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, நான் கூட்டு வாங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு வேலை வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வர வச்சு அவருக்கு அந்த வேலை கிடைக்கல. இதுல எதுவும் சதி இருக்குமான்றதே ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஆனா வட இந்திய இளைஞர்கள் இது மாதிரி ஒரு சம்பவத்துல ஈடுபட்டுட்டாங்கன்னு சொல்லிட்டு இதை நம்ம அந்த மாதிரி கொண்டு போகாம, ஒரே பீகார் மாநிலத்தை சார்ந்தவர்கள் ஒரு நட்பு ரீதியாக பழகி இருக்கலாம். ஆனால் அந்த பெண் மீது ஒரு காம இச்சை கொண்டு ஒரு தவறான ஒரு நோக்கத்தோடு பார்த்து அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்று நினைத்து அந்த பெண்ணிடம் தவறான முறையில் ஒரு முயற்சியை செய்திருக்கிறார்கள். ஆனா அந்த பெண் வந்து அதற்கு உடன்படவில்லை என்ற உடனே அவருடைய கணவன் அதை தடுக்க சென்ற கணவரை இரும்பு ராடால எடுத்து அடிச்சு கொண்டு இருக்காங்க. இது போன்ற கொடூரங்களை எல்லாம் நாம் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல பார்ப்போம். அங்கெல்லாம் நடப்பது சர்வசாதாரணமா இருக்கும். இந்த ஒரு கொலையை செய்ததோடு மட்டுமல்லாமல் கத்தி கொண்டிருந்த அந்த வாயில்லா ஜீவனை 2 வயது குழந்தையை எடுத்து சுவற்றில் அடித்து கொலை செய்திருக்கிறார்கள் என்பது ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு, அவர்களை என்னவென்று கூறுவதென்றே தெரியவில்லை. அது போன்ற ஒரு கொடூர செயலை செய்திருக்கிறார். இதை அனைத்தையுமே சாதாரணமாக அந்த பெண்ணை எடுத்து கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டிருக்காங்க. பெருங்குடியில் இருக்கக்கூடிய அந்த குப்பை கிடங்குல போட்டிருக்காங்க. குப்பை கிடங்குல போட்டதோடு மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைய என்ன பண்ணாங்கன்றது அந்த குழந்தையும் கூட்டு போயிட்டு அதே குப்பை கிடங்குல போட்டிருக்காங்க. இந்த கௌரவ இருசக்கர வாகனத்துல வைத்து அவரை கடல்ல வீசிடலான்ற ஒரு ஐடியால கொண்டு வந்திருக்காங்க. அந்த கடல்ல வீசலான்னு கொண்டு வந்த அந்த கௌரவ் வெயிட்டு தாங்காம அந்த காலேஜ் கிட்டேயே, பெருங்குடியில அந்த காலேஜ் சொல்றாங்க, அந்த குறிப்பிட்ட இடத்துல ரோட்லயே இறக்கி போட்டு போயிடுறாங்க. இது நடந்தது 26ஆம் தேதி குடியரசு தினத்தில் நாம் கொண்டாடி கொண்டிருந்த அந்த நாள்ல அந்த பாவம் அப்பாவி பெண் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஒன்றுமறியா அந்த சிறு குழந்தை, 2 வயது, அது வாழ்க்கையை வாழக்கூட ஆரம்பிக்கல, அந்த குழந்தை உயிரிழந்திருக்கு. கொடூரமான முறையில சுவற்றில் அடித்து கொலை செய்திருக்கிறார். இதெல்லாம் நடந்து அந்த 26ஆம் தேதி அந்த பாடி ரோட்ல கிடக்குது. காவல்துறை அதை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சி கேமரா ஃபுட்டேஜ், கண்காணிப்பு கேமராக்களை ஆராயும் பொழுது 2 நபர்கள் இருசக்கர வாகனத்தில் இந்த சாக்கு பையில அந்த பணத்தை வச்சு கொண்டு வந்து அந்த ரோட்ல போட்டு போனதை பார்க்குறாங்க. பார்த்தவுடன் தமிழக காவல்துறை சிறப்பாக செயல்பட்டு அந்த குற்றவாளிகள் 5 நபர்கள் பீகாரை சார்ந்தவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். இன்னைக்கு இதை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, குற்ற சம்பவங்கள் நடக்காத மாநிலங்கள்னு சொல்லிட்டு எங்கேயுமே கிடையாது, நடக்காத நாடும் கிடையாது. ஆனா இதே குற்ற சம்பவத்தை தமிழ்நாட்டை சார்ந்த ஒருவர் செய்திருந்தால் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு, மத்தியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு, தமிழகத்தில் ஆள துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய பாஜக அரசு அதன் குண்டர்களை ஏவி தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு விட்டது, தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள் இது போன்ற ஒரு அவல நிலைக்கு பீகாரி மக்களை துன்புறுத்துகிறார்கள். ஏன்னா தேர்தலே நம்ம பார்த்திருப்போம், பீகார்ல வந்து தேர்தல் பிரச்சாரத்துல நம்ம மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஈடுபட்டிருக்கும் போது என்ன சொன்னாங்க? நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான், தமிழகத்தில் பீகாரிகள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, இங்க நாங்க வந்துட்டோம்னா அவங்க எல்லாரையும் இங்க வேலைக்கு கூப்பிட்டுப்போம், வாழ வழி இல்லாமல் பீகாரிலிருந்து ஓடி வரக்கூடியவர்களை கட்டி அணைத்து அவர்களை வரவேற்று அவர்களுக்கான உண்மையான ஊதியத்தை வழங்கி இன்றளவும் தமிழக மக்கள் வந்தாரை வாழ வைப்பார்கள் என்று ஒரு பெருமை கொண்டு இருக்கிறோம். அந்த பெருமையெல்லாம் சிறுமைப்படுத்தும் விதமாக அங்கு பேசிவிட்டு இங்கு வந்து தமிழர்களை சிறப்பாக ஒரு கதை கட்டி பேசுவார். இதெல்லாம் எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இதே குற்ற சம்பவத்தில் பீகார் இளைஞர் பாதிக்கப்பட்டதனால் வாய்மூடி மௌனிகளாக இருக்கிறார்கள் என்று பாஜகவை சார்ந்தவர்கள் கூட. குற்றவாளிகள் உடனடியாக கைது செய்யப்பட்டதனால் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது நடைபெறவில்லை, குற்றவாளிகளை கைது செய்ய முடியவில்லை, அவர்கள் பீகாருக்கு தப்பிச் சென்று விட்டார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய ஆட்டம் பெரிதாக இருந்திருக்கும். இந்த தவறை செய்தவர் பீகாரி என்பதனால் அது அமைதியாக போகிறது. இந்த யாராக இருந்தாலும் குற்ற செயல் புரிந்தவர்கள் குற்றம் குற்றமே, குற்றவாளிகள் நீதியின் முன்னால் நிறுத்தி அவர்களுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எல்லாரும் சொல்றாங்க ஓட விட்டு சுடணும்னு சொல்லிட்டு, அதெல்லாம் சாத்தியக்கூறுகள் இருக்கான்றது தெரியல. அப்படி பாசிபிலிட்டிஸ் இருந்ததுன்னா குற்றங்கள் நிச்சயமா குறையும். குற்றங்களின் எண்ணிக்கை அதிகமாவதற்கு காரணமே தண்டனைகள் அதிகமாக இல்லைன்றதுனாலதான். அந்த சட்டத்தின் ஓட்டையில் நுழைந்து தப்பித்து விடுகிறார்கள் என்பதனால்தான். இந்த 5 பேருமே வந்து தண்டிக்கப்பட வேண்டிய குற்றவாளிகள். இன்று ஒரு குடும்பம் நிர்கதியாக நிற்கிறது. அந்த குடும்பத்திற்கு உண்மையிலேயே ஆழ்ந்த அனுதாபங்களை குறி குடும்பமே இல்லை. இப்ப நம்ம இது போன்ற முன்னாடி இது போன்ற சம்பவங்கள் எத்தனையில ஈடுபட்டிருக்காங்கன்றது தான் தெரியல. இப்ப நம்ம அது அந்த சாப்டருக்கு தான் கடைசியா வரும். இந்த கொலையை செய்து அந்த பிணத்தை எடுத்துக்கொண்டு போய் இன்னைக்கும் அந்த பெண்ணோட பிணம் கிடைக்கல. அந்த பெண் பார்க்கும் பொழுது கண்ணுல கண்ணீர் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அந்த பெண்ணை பார்த்தோம் அப்படின்னா சிறு குழந்தை மாதிரி தான் இருக்காங்க. அந்த குழந்தைக்கே ஒரு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு.
எப்படா கொல்ல மனசு வந்தது உங்களுக்கு? ரொம்ப வேதனையா இருக்கு அதை பார்க்கும் பொழுது. அந்த பெண்ணுடைய பிணம் இன்னும் கிடைக்கல, தேடிக்கிட்டு இருக்காங்க, இப்போ வரைக்கும் கிடைக்கல. இப்ப நாம பேசிக்கொண்டிருக்கக்கூடிய நேரம் வியாழக்கிழமை சாயங்காலம் 5 மணி, இந்த நேரம் வரைக்கும் கிடைக்கல. ரொம்ப வருத்தத்தக்க ஒரு விஷயம். இது போன்ற குற்ற செயல்களில் ஏற்கனவே அந்த குற்றவாளிகள் ஈடுபட்டிருக்கிறார்களா என்பதை ஆராய வேண்டும். அவர்களுடைய குற்ற பின்னணியை நாம் பார்க்க வேண்டும். தமிழகத்தில் இனி யார் வந்தாலும் குற்ற பின்னணியில் உள்ளவர்கள் தமிழகத்தின் உள்ளே நுழையக்கூடாது என்பது போன்ற ஒரு புது சட்டத்தை போட்டால் மட்டுமே அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழகத்தை அதே போன்ற அமைதி பூங்காகவே தொடர முடியும் என்பதை நாம் இங்கு வலியுறுத்தி நேயர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.